السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கையை சரிவரி சரிவர பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை சரியாக பின்பற்றி நடந்து கொண்டிருக்கும் நடக்க போகும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறார்கள், வயோதிபர்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, வல்லவன் ரஹ்மான் எங்களுக்கு தந்த மிக பெரும் ஒரு பாக்கியம், அவனுடைய அவனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இடத்திலே இருந்து விருப்பமான ஒரு நாளிலே அல்லாஹ் உடைய திருநாமங்களையும் அதே போன்று அல்லாஹின் தூதருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளிலிருந்தும் எனக்கும் உங்களுக்குமான ஒரு ஞாபகமூட்டலாக எமது வாழ்க்கையின் ஒரு திறப்பு முனையாக மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி வல்லவன் ரஹ்மான் வாய்ப்பு தந்ததை இட்டு அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய எமது இந்த அமர்விலே ஈமானை மீள் பரிசீலனை செய்வது அல்லது ஈமானை புதுப்பித்துக் கொள்வது என்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை எனக்கும் உங்களுக்குமான ஒரு ஞாபகமூட்டலாக இந்த இடத்திலே முன்வைக்கலாம் என ஆசைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஈமான் அஹ் பலவீனப்பட்டு செல்லக்கூடிய காலம் இது. இந்த இடத்திலே நாங்கள் ஈமானை புதுப்பிப்பது, ஈமானை மீள் பரிசீலனை செய்வது ஒவ்வொரு மீதும் மிக கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சூரா நிசாவிலே நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லும் போது இறைவன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, ஆமினு பில்லாஹி வரசூலிஹி வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி வல் கிதாபில்லதி அன்ஸல மின் கப்ல். அல்லாஹு தஆலா என்னையும் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய அந்த வேதங்களையும் அதே போன்று அல்லாஹ் அல்லாஹ் இறக்கிய அந்த தூதரையும் இதற்கு முன்னர் இறக்கிய அந்த வேதங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், விசுவாசம் கொள்ள வேண்டும். وَمَنْ يَكْفُرْ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا. யார் அல்லாஹ் இறக்கிய அதே போன்று மலாய்க்காமார்களை, இறைவனை, அதே போன்று ரசூல்மார்களை யார் ஈமான் கொள்வதை விட்டும் யார் மறுக்குகிறாரோ ஃபகது வல்ல தலாலம் பஈதா, அவர் திட்டமாக அவர் தூரமான, அதாவது மிகவும் தூரமான ஒரு வழிகேட்டிலே அவர் இருக்குகிறார் என்ற செய்தியை வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறான் என்று சொன்னால், அன்பானவர்களே, ஈமான் அதாவது அல்லாஹுவை நம்புவது, அதே போன்று ஈமானுடைய அடுத்த அம்சங்கள் மலக்கு மலாய்க்காமார்களை, வேதங்களை, நபிமார் ரசூல்மார்களை நம்புவது என்பது அந்த அனைத்து விடயங்களிலும் ஈமானுடைய அந்த தரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் சரிவர யார் அதை விசுவாசிக்கின்றாரோ அவர்தான் உண்மையான ஒரு விசுவாசி. அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அவர் திட்டமான ஒரு வழிகேட்டிலே, மிகவும் இறைவனை விட்டு தூரமான ஒரு வழிகேட்டிலே அவர் இருப்பதாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நடக்கக்கூடிய துன்பங்கள், நடக்கக்கூடிய சோதனைகள் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய ஈமான் தளர்ந்து விடக்கூடாது. இறைவனுடைய நாட்டப்படி என்ன செய்கிறது, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே நடக்கக்கூடிய காரியங்கள் தான் இவை என்ற என்ற எண்ணத்தோடு, இவை என்ற அந்த சிந்தனையோடு ஒரு முஸ்லிம் சரியான முறையிலே வாழ்வானாக இருந்தால் அவனுடைய ஈமான் என்ன செய்யப்படுகிறது, ஒரு தரத்துக்கு ஒரு பலமிக்கதாக என்ன செய்கிறது, அந்த ஈமான் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹாக்கிம், தபரானி அதே போன்ற அந்த போன்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய செய்தி, சஹீஹான ஒரு செய்தி. ஆஹ் النبي صلى الله عليه وسلم قال إن الإيمان لا يخلق في جوف أحدكم كما يخلق الثوب. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உள்ளம் உள்ள உள்ளத் அல்லாஹு தஆலா நிச்சயமாக ஈமான் இருக்குகிறதே, அதை அல்லாஹு தஆலா என்ன செய்வான் என்று சொன்னால் இத்து போனதாக, அதாவது பலம் இழந்ததாக என்ன செய்வான், உங்களிலே உள்ளத்தில் இருக்கக்கூடியதை அல்லாஹு தஆலா என்ன செய்வான், ஆக்கி விடுவான் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கமா யஹ்லகு ஸௌபு, ஒரு ஆடை இத்து போனால் பலம் இழந்ததாக ஆகி ஆகினால் அந்த ஆடை எவ்வாறு இருக்குமோ அதே போன்று அல்லாஹு தஆலா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமானை அல்லாஹு தஆலா என்ன செய்வான், பலம் இழந்ததாக ஆக்கி விடுவான். எனவே ஃபஸ்அலுல்லாஹ தஆலா, அல்லாஹ்விடம் நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடம் கேளுங்கள், அல்லாஹ்விடம் துஆ பிரார்த்தனை செய்யுங்கள். ஐ யுஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹு தஆலா ஈமானை புதுப்பிப்பதற்காக வேண்டி, ஈமானை அல்லாஹு தஆலா உறுதியாக ஆக்குவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இறைஞ்சுங்கள், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே எனக்கும் உங்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய ஈமானை அல்லாஹு தஆலா பலமிழந்ததாக, ஒரு ஆடை எவ்வாறு பலமிழந்ததாக ஆகுமோ அதே போன்று வல்லவன் ரஹ்மான் என்ன செய்கிறான், ஒரு ஒரு மனிதனுடைய ஈமானை அல்லாஹு தஆலா பலம் இழந்ததாக ஆக்கி விடுகிறான். எனவே அல்லாஹ்விடத்திலே ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி, ஈமானை புதுப்பிப்பதற்காக வேண்டி வல்லவன் ரஹ்மானிடத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஈமானை எவ்வாறு நாங்கள் புதுப்பிப்பது, ஈமானை எவ்வாறு நாங்கள் அவர்கள் எவ்வாறுபட்டவர்கள், இறைவனை மறைவானதை கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள், ஈமான் கொண்டார்கள், விசுவாசித்தார்கள். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த திரு குர்ஆன் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. இந்த குர்ஆன் நேர்வழி காட்டக்கூடியது, முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். அந்த முத்தகீன்கள் யார் என்பதை பின்னாடி என்ன செய்கிறது, எங்களை பார்த்து கோடிட்டு கூடிய செய்தியை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த தொழுகையை நாங்கள் சரியான முறையிலே நிறைவேற்றுவோமாக இருந்தால் இந்த அல் குர்ஆன் என்ன செய்கிறது, எங்களுக்கு சரியான முறையிலே வழிகாட்டுகிறது என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு இடத்திலே சூரா அன்கபூத்திலே சொல்லும் போது சொல்லுகிறான், வஅகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகையை நிலைநாட்டுவது இருக்கிறதே, இந்த தொழுகையை மூலம் என்ன செய்கிறது? இந்த தொழுகை கெட்ட விடயங்களை கெட்ட விடயங்களை விட்டும் அருவருப்பான விடயங்களை விட்டும் தடுக்கப்பட்ட அந்த விடயங்களை விட்டும் என்ன செய்கிறது? இந்த தொழுகை தடுக்குகிறது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் சரியான முறையிலே எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றுவோமாக இருந்தால் நிச்சயமாக என்ன செய்கிறது? எங்களுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய, எங்களுடைய ஈமானிலே ஏற்படக்கூடிய அந்த பலகீனம், எமது ஈமானிலே வரக்கூடிய அந்த சஞ்சலங்களை என்ன செய்கிறது? இந்த தொழுகை என்ன செய்கிறது? இல்லாமல் தடுத்து விடுகிறது. அக்பர். அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்லும் போது சொல்லுகிறான், தொழுகையிலே இறைவனை நீங்கள் ஞாபகப்படுத்துவது அனைத்து ஏனைய காரியங்களை விட மிக பெரும் மிக பெரியதாகும். நீங்கள் செய்து கொண்டிருப்பவற்றை வல்லவன் ரஹ்மான் அறியக்கூடியவனாக, அல்லாஹ் விளங்கக்கூடியவனாக இருக்குகிறார் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே என்னை உங்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, ஒரு இறை விசுவாசி, ஒரு முஸ்லிம் சரியான முறையிலே தொழுகையை நிலைநாட்டுவதன் ஊடாக அவனுடைய ஈமான் பலம் புரிந்ததாக ஆக்கப்படுகிறது. தொழுகை ஒரு முஸ்லிமனுடைய, ஒரு முஃமினுடைய ஈமானின் பலத்துக்கான ஒரு காரணியாக, மீள் பரிசீலனைக்குரிய ஒரு காரணியாக இந்த இடத்திலே அல்லாஹ் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றான். அன்பானவர்களே, அடுத்ததாக எமது உள்ளத்தை மீள் பரிசீலனை செய்வதற்கான அடுத்த ஒரு அம்சமாக திலாவத்துல் குர்ஆன், அதாவது அல் குர்ஆனை ஓதுவது, அல் குர்ஆனை பாராயணம் செய்வது, அல் குர்ஆனை படிப்பது, அதனை விளங்குவது, அதன் வழியில் வாழ்வது. இந்த இரண்டாவது பகுதியின் மூலம் ஒரு அடியான் அல் குர்ஆனை ஓதுவதனூடாக, அல் குர்ஆனை படிப்பதினூடாக, அல் குர்ஆனை செவிமடிப்பதினூடாக என்ன செய்கிறது? ஒரு மனிதனுடைய ஈமான் பலம் புரிந்ததாக ஆகுகிறது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி, وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ, இந்த குர்ஆனிலிருந்து நாம நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம், மா ஹுவ ஷிஃபா, அதாவது குணப்படுத்தக்கூடிய அந்த அந்த ஷிஃபா, அதாவது குணப்படுத்தக்கூடிய அந்த பகுதியையும், வரஹ்மத்துல் லில் முஃமினீன், இறை விசுவாசிகளுக்கு அருட்கொடையையும் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், இந்த அல் குர்ஆனிலே இறக்கி வைத்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் என்னை உங்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி, உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த கவலைகள், சஞ்சலங்கள், ஈமானிலே ஏற்படக்கூடிய அந்த பலகீனங்கள், அதற்கான ஒரு ஷிஃபாவாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இறக்கி இருக்கிறார் என்பதை அல் குர்ஆன் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹு தஆலா யூனுஸிலே, சூரா யூனுஸிலே ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே என்னை உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஜாஅக்கும், திட்டமாக உங்களுக்கு வந்திருக்கிறது, கத் ஜாஅக்கும் உங்களுடைய இரட்சகனிடத்திலே இருந்து ஒரு நற்செய்தி வந்திருக்கிறது. உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியவற்றை, உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த பலகீனங்களை குணப்படுத்தக்கூடிய அந்த அந்த விடயத்தை அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கிறான், இந்த குர்ஆனிலே வைத்திருப்பதாக அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் என்ன செய்கிறது? ஒரு மனிதனுடைய ஈமானை பலம் பொருந்தியதாக ஆக்குகிறது. அல் குர்ஆனோடு எமது வாழ்க்கையில் கழிகின்ற பொழுது, அல் குர்ஆனோடு தொடர்பாக இருக்கின்ற பொழுது, எங்களுடைய எங்களுடைய ஈமானுடைய அந்த பலகீன தன்மை, ஈமான் பலமிழந்து போகின்ற பொழுது, அல் குர்ஆனோடு தொடர்பின் மூலமாக ஒரு முஸ்லிமினுடைய ஒரு முஃமினுடைய உள்ளம் என்ன செய்கிறது, ஈமான் என்ன செய்கிறது, பலமிக்கதாக ஆக்கப்படுகிறது, மீள் பரிசீலனை செய்யப்படுகிறது என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு தெரிந்த மிகவும் பிரபல்யமான ஒரு நபிமொழிதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉ அல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. அல் குர்ஆனை என்ன செய்யுங்கள், ஓதுங்கள், அல் குர்ஆனை ஓதுங்கள். அந்த இக்ரா என்ற வசனத்துக்கு ஏராளமான விளக்கத்தை சொல்லுவார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அல் குர்ஆனை பாராயணம் செய்வது, அல் குர்ஆனை ஓதுவது என்ற அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டாலும், அல் குர்ஆனை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஓதுங்கள். அல் குர்ஆனை ஓதுவதனூடாக நாளை மறுமை நாளிலே அல் குர்ஆன் ஓதக்கூடியவருக்கு என்ன செய்யும், ஒரு சாட்சியாக என்ன செய்யும் அந்த அல் குர்ஆன் வருமா வரு வருவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் குர்ஆன் ஓதுவதனூடாக அல் குர்ஆன் நாளை மறுமை நாளையிலே அந்த ஓதக்கூடியவருக்கு என்ன செய்கிறது, அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய ஒரு மன்றாடக்கூடிய ஒரு விடயமாக என்ன செய்கிறது, நாளை மறுமை நாளையிலே அந்த இடத்திலே வந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே என்னையும் பார்த்து உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக எமது உள்ளத்தை எமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமானை எவ்வாறு நாங்கள் பலமானதாக புதுப்பிப்பது, மீள்பரிசீலனை செய்வது என்ற மூன்றாவது பகுதி, அல்லாஹுவை நாங்கள் திக்ர் செய்வது, அதிகம் அதிகம் இறைவனை நினைவு கூறுவது. அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதனூடாக ஒரு முஃமினுடைய ஈமான் என்ன செய்கிறது, பலம் பலமானதாக, மிகவும் ஒரு கடினமானதாக என்ன செய்கிறது, ஒரு முஃமினுடைய உள்ளம், ஒரு முஃமினுடைய ஈமான் பலமிக்கதாக ஆக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா சூரா ரஅதிலே இருபத்தி எட்டாவது வசனத்திலே என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய அடுத்த செய்தி, அலா பிஸிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அதாவது இறைவனை ஞாபகப்படுத்துவது, இறைவனை துதி செய்வது, இறைவனை ஞாபகப்படுத்துவது என்ன செய்கிறது? உள்ளத்துக்கு ஒரு அமைதியை தருகிறது. அறிந்து கொள்ளுங்கள், இறைவனை நீங்கள் ஞாபகப்படுத்துவதை, நினைவு கூறுவது உள்ளத்துக்கு என்ன செய்கிறது? அமைதியை தருகிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு இறை விசுவாசி, ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை சதாவும் அவன் கிடைக்கக்கூடிய அந்த நேரங்களிலே, அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடைவெளிகளிலே, அவனுக்கு வேலைகள் இல்லாத நேரத்திலே, அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஏனைய நேரங்களிலே அவன் அல்லாஹுவை நினைவு கூறுவதனூடாக என்ன செய்கிறது? அவனுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது என்பதை அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா சூரா அன்கபூத்திலே நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறான், வலதிக்ருல்லாஹி அக்பர். அல்லாஹுவை நினைவு கூறுவது ஏனைய காரியங்களை ஏனைய காரியங்களை விடவும் மிகவும் பெரியதாக இருக்கிறது. இறைவனை ஞாபகப்படுத்துவது மிகவும் ஒரு பெரிய ஒரு அமலாக என்ன செய்கிறது? அல்லாஹு தாலா இருப்பதாக அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா சூரா பக்ராவிலே சொல்லுகிறான், ஃபதுகுரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், அது குறுக்கும் நான் கூறுவேன். அல்லாஹுவை நாங்கள் நினைவு கூறுவதனூடாக எங்களை நினைவு கூறுவதாக எங்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே நாங்கள் இந்த இடத்திலே கேட்கக்கூடிய நானாக இருக்கலாம் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, கிடைக்கக்கூடிய அந்த எங்களுடைய அந்த மீதமான நேரங்களிலே, வேலைகள் இல்லாத அந்த மீதமான நேரங்களிலே அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாங்கள் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பிரயாணத்தில் இருக்க இருப்பதாக இருந்தாலும் சரி, ஏனைய விடயங்களிலே இருப்பதாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மீதமான நேரங்களிலே அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய நேரங்களை, எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் பழக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா சூரா ஜும்ஆவிலே சொல்லும் போது சொல்லுகிறான், வதுகுருல்லாஹ கஸீரா, அல்லாஹுவை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன். அவ்வாறு நினைவு கூறுவதனூடாக என்ன செய்கிறது? உங்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை தருவதற்கான ஒரு வாய்ப்பாக என்ன செய்கிறது? இது அமையும் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சுட்டி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்கள், அல்லாஹு தாலா சூரா அஹ்ஸாபிலே நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லும் போது சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உத்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதாக நினைவு கூறுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா. அதாவது காலை மாலை அதி அல்லாஹ்வை செய்யுங்கள், அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வான நேரங்களிலே, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மீதமான நேரங்களிலே அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, எமது வாழ்க்கையை எமது நேரங்களை பழக்கிக் கொள்வதற்கு நானும் நீங்களும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, கிட்டத்தட்ட இந்த கொரோனா என்ற இந்த வைரஸ் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களை என்ன செய்கிறது, அது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய வேலை பளுக்கள், எங்களுடைய ஏனைய விடயங்கள் அனைத்தும் முடக்கப்பட்டிருக்கின்றன. நாடுகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பிரச்சனை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஓய்வு நேரங்களை அதிகம் தந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, வெளியில் செல்வதற்கு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழலிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இலங்கையில் இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருக்கலாம் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருக்கலாம் சரி, யாராக இருந்தாலும் நாங்கள் வீடுகளிலே தான் எங்களுடைய அதிகமான நேரங்களை நாங்கள் கழித்துக் கொண்டிருக்கிறோம். கிடைக்கக்கூடிய நேரங்கள் பெருமதியானது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா இந்த ஓய்வு நேரத்தை ஒரு நிஅமத்தாக, ஒரு அருட்கொடையாக அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த ஓய்வு நேரங்களை குறித்து நாளை மறுமை நாளை அல்லாஹு தாலா எங்களை விசாரிக்க இருக்கிறான். அந்த ஓய்வு நேரங்களை சரியான முறையிலே நானும் நீங்களும் பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தந்த அந்த நிஅமத்துக்கு சுக்குர் செய்தவர்களாக, எமது ஈமானை பலப்படுத்தியவர்களாக, எமது ஈமானை மீள் பரிசீலனை செய்வதா செய்வ செய்தவர்களாக நானும் நீங்களும் மாறலாம் என்பதை இந்த இடத்திலே நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக கடைசியான ஒரு செய்திதான் ஈமானை பலப்பி அதாவது பலப்படுத்துவதற்காக வேண்டி ஈமானை மீள் பரிசீலனை செய்வது, ஈமானுடைய அந்த தரத்தை கூட்டுவதற்கான அடுத்த பகுதிதான் தௌபா என்ற பகுதி. அல்லாஹ் அல்லாஹு தஆலா சூரா ஆராஃபிலே நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே உள்ளவன் ரஹ்மான் சொல்லும் போது சொல்லுகிறான், வல்லதீன அமிலு ஸய்யிஆத்தி சும்ம தாபு மின் பஅதிஹா. அவர்கள் எத்தேவர்கள் என்று சொன்னால் அவர்கள் பாவமான காரியங்களை செய்து சும்ம தாபு, அல்லாஹ்விடத்திலே பின்னர் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மீளுகிறார்கள். வஆமனு, அவர்கள் என்ன செய்கிறார்கள், தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மீண்டு அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறார்கள். சரியான முறையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ் இறைவனை விசுவாசிக்கிறார்கள். இன்ன ரப்பக இன்ன ரப்பக மின் பஅதிஹா லகஃபூருர் ரஹீம். நிச்சயமாக உமது இரட்சகன் அதற்கு பின்னர் என்ன செய்கிறான், அவ்வாறு அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அவன் செய்த அந்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து சரியான முறையிலே அவனுடைய ஈமானை அவனது நம்பிக்கையை ஆக்கியதன் பிறகு அவன் என்ன செய்கிறான், அல்லாஹ்வின் பால் மீளுகிறான் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா மன்னிப்பவனாகவும் அதே போன்று இரக்கமுடையவனாகவும் அல்லாஹ் இருப்பதாக அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஈமானை பலப்படுத்துவதற்காக வேண்டி நான்கு விடயங்கள், ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இந்த இடத்திலே நான்கு விடயங்களை நான் ஞாபகப்படுத்தினேன். எமது ஈமானை எவ்வாறு பலப்படுத்தலாம், எமது தொழுகையின் மூலமாக சரியான முறையில் எமது தொழுகைகளை நாங்கள் சரியான முறையிலே நிறைவேற்றுவதனூடாக அந்த ஈமான் என்ன செய்யப்படுகிறது, பலப்படுத்தப்படுகிறது. அதே போன்று அல்லாஹ்வை அல்லாஹினுடைய அந்த திருக்குர்ஆனை பாராயணம் செய்வதனூடாக, அதனை விளங்குவதனூடாக, அதனை கேட்பதினூடாக, எவ்வாறாக இருந்தாலும் அல் குர்ஆனோடு இருக்கக்கூடிய அந்த ஊடாக என்ன செய்கிறது, எங்களுடைய ஈமான் மீள் பரிசீலனை, எமது ஈமான் புதுப்பிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது பகுதியாக அல்லாஹுவை நினைவு கூறுவதனூடாக, இறைவனை நாங்கள் துதி செய்வதனூடாக, இறைவனை ஞாபகப்படுத்துவதனூடாக எமது ஈமான் பலப்படுத்தப்படுகிறது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சில குர்ஆனிய வசனங்களை கொண்டு நாங்கள் விளங்கினோம். கடைசியாக தௌபா செய்வதனூடாக எமது உள்ளத்திலே ஏராளமான பாவங்கள் கரைகள் இருப்பதினூடாக அந்த கரைகளை அகற்றுவதற்கு சிறந்த ஒரு மருந்தாக தௌபா இருக்கிறது. அந்த தௌபாவை சரியான முறையிலே நிறைவேற்றுவதனூடாக ஒரு ஈமான், ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமினுடைய அந்த பகுதி என்ன செய்யப்படுகிறது, உள்ளம் பலப்படுத்தப்படுகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். வல்லவன் ரஹ்மான் எமது ஈமானை பலப்படுத்திய அந்த கூட்டத்திலே அதே போன்று ஈமானோடு வாழ்ந்து, ஈமானோடு இறுதி வரை உறுதியான ஈமானோடு வாழ்ந்து, உறுதியான ஈமானோடு மரணிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக என்னை பெற்ற உங்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் அந்த நட்பாக்கியத்தை தர வேண்டும் என்று வேண்டி எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன்.